இப்போ அவன் வந்து எச் ராஜா அங்கே சொல்கிறான், என்ன சொல்கிறான், அங்கே தர்காவை இடிக்கணுன்றான். இதே இது வந்து நாங்கள் நின்றுட்டு அங்கே இருக்கக்கூடிய இதை இடிக்கணும் அதை இடிக்கணும்னு சொன்னால் காவல்துறை என்னை விட்டுருமா? அதை வந்து இடிப்பேன்னு சொல்கிறான்னா எவ்வளோ பெரிய அயோக்கியம் அவன். திமுக அரசு அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? முருகன் மலைன்றவனுக்கு முருகன் மலை, கந்தர்வ மலைன்னு சொல்லக்கூடிய பாப்பானுக்கு கந்தர்வ மலை, thiruparankundram மலைன்னு சொல்கிறவனுக்கு thiruparankundram malai, சிக்கந்தர்ன்னு சொல்கிறவனுக்கு சிக்கந்தர் மலை அப்படின்னு ஏற்றுட்டு போக வேண்டியதானே? நான் சொல்கிறேன், கஸ்தூரி போன்ற நபர்கிட்டலாம் இன்டர்வியூ எடுக்கக்கூடாது. அது ஒன்றுமே தெரியாதுமா, அது பாவம், அது ஏதோ உளரும். ஆனாலும் தன்னை வந்து நானும் ஒரு ஆள், நானும் இந்த விளையாட்டில் இருக்கேன் பாருங்கள், விளையாட்டில் இருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு போவோம். அது என்ன தெரியுது மண்ணை கன்றாவி. இப்போ கஸ்தூரியே போட்டிருக்கு பாருங்கள், எவ்வளோ கூட்டம் கூடி இருக்கு. ஏன் கூட்டம் கூட்டினா பயந்துடணுமா?
ம் ம்
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. கூட்டத்தை பெருசாக காட்டினா பயந்துடணுமா? சாதாரணமாக நான் ஒரு நபர் அறிவிக்காமலே போகும்போதே அவ்வளோ எச்சரிக்கையோடு உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் நம்மளை பிக்கப் பண்ணுறான்னு சொன்னால், ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்கன்னும் போது எப்படி கூடினாங்க? அதுவும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு. அப்போ இது வந்து தமிழக அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எப்படி நடக்கும்?
அப்படி ஓ
யார்கிட்ட காது குத்துறீங்கன்ற நான்.
ம் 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 ம்
கடந்த காலங்களில் வந்து இதே தமிழ்நாட்டில் வந்து மூன்று மத கலவரங்கள் நடந்திருக்கு. அந்த மூன்று மத கலவரமும் திமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கு. அந்த மூன்று மத கலவரங்கள்லேயும் முஸ்லீம்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சமீபத்தில் இப்போ ஓட ஓடிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக பாஜக கையில் எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா thiruparankundram அந்த மலை பிரச்சனை. ஒரு பக்கம் முருகன் கோயில் இருக்கு, இன்னொரு பக்கம் சிக்கந்தர் பாஷா அவங்களுடைய தர்கா இருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. பல ஆண்டு காலமாக இரண்டு சமூகத்தை சார்ந்த மக்களும் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே அந்த பலியிடல் அப்படிங்கிற விஷயமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ இதை வந்து பண்ணக்கூடாது, திடீர்னு இந்த பிரச்சனையை உருவாக்குறதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையிலும் திமுக தான் இது பண்ணுதுன்னு தோணுது. நீங்கள் பாஜகன்றீங்க, திமுக பண்ணுது, பாஜக அதை பிடிச்சிக்கிச்சு, அவங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்த பார்க்குறாங்க.
ம் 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 ம்
ஏன்னு சொன்னால் முதன் முதல்ல மேலே போகக்கூடாதுன்னு தடுத்தது திமுகவினுடைய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரி ஆர்டிஓ தான். பலியிடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தது ஆர்டிஓ தான்.
ம் ம் ம்
பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் வந்து பேசும்போது வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது அறநிலையத்துறை அதிகாரிகள் தான். எல்லாம் திமுக அரசு தானே, அதிகாரிகள் செஞ்சாலும் அது திமுக தானே, அது அறநிலையத்துறை அற அதிகாரிகள் தான்.
ம் ம் ம்
இப்படி எல்லாத்தையும் பண்ணது வந்து திமுக தான் என்னுடைய பார்வையில். இது வந்து பூசி முழுத்தி BJP ன்னு சொல்லி பழியை அப்படி தூக்கி போட்டு இலவசமாக இஸ்லாமியருடைய வாக்குகளை பெறுறதுக்குண்டான வேலைகளை திமுகவும் திமுகவை அண்டி பிழைக்கக்கூடிய சில இஸ்லாமியர்களும் திமுகவுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளுமே இது செய்யுது.
ம் ம்
இது முழுக்க முழுக்க வந்து திமுக இல்லைன்னு சொன்னால் நாலு நேற்று அவ்வளோ கூட்டத்தை எப்படி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுக்கும்போது அவ்வளோ கூட்டத்தை எப்படி கூட்ட முடியும்னு சொல்லுங்கள்.
ம்
அதாவது தடை உத்தரவு போட்டிருக்காங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கன்னா நாலு பேர் அஞ்சு பேர் நின்னா கூட பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும்.
ஆமா. ம் ம்
பிடிச்சிட்டு போய் விசாரணைலாம் இல்லை, ரிமாண்டே பண்ணலாம்.
ம் ம் ம்
அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ன்றது அந்த சட்டத்தினுடைய இது விதி. அப்படி இருக்கும்போது சுமார் ஐயாயிரம் பேருக்கு மேலே வந்து அங்கே கூடியிருக்காங்கன்னா, ஐயாயிரம் பேர் மேலே அங்கே கூடினாங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து குறைஞ்சி ஒரு ஆயிரம் வாகனம் தேவை, பஸ்ஸு காருன்னு சொல்லி தேவை இருக்கிறதுல.
ம் ம் கண்டிப்பா.
அப்போ அத்தனை வாகனங்களும் போயிருக்கு, அவ்வளோ பேர் கூடியிருக்காங்க. அப்படின்னும்போது அப்போ இது திமுகவினுடைய இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறைக்கோ காவல்துறைக்கோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடந்ததா? இது யாருக்கிட்ட காதில் பூ சுத்துது திமுக சொல்லுங்க?
ஆனா ஒட்டுமொத்தமாக இத பாஜக தான் பெரிதாக்குது, பாஜக தான் இதை கையில் எடுத்து இப்ப வந்து பேசுறாங்கன்றாங்களே.
பாஜக பெருசாக்குது, கையில் எடுத்திருக்கு. ஆனால் இதுக்கு நீங்கள் நினச்சிருந்தா இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இப்போ சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இருபத்தொம்போதாந்தேதி சும்மா இருபத்தெட்டாந்தேதி திண்டுக்கல்லில் மீட்டிங் முடிஞ்சுது. சரி இருபத்தொம்போதாந்தேதி போகலாமே, போய் அந்த தி அந்த thiruparankundramத்தை பார்க்கலாம், இது வரையும் போனதில்லை, சரி பார்க்கலாம், சும்மா போய் பார்க்கலான்னு.
ம் ம் ம்
நான் மேலே ஏறத்துக்கோ இல்லை ஆடு கோழி அறுக்கிறதுக்கோ இல்லை, சும்மா போய் பார்க்கலான்ட்டு கிளம்புனேன்.
ம் ம்
அதையே வந்து உளவுத்துறை மோப்பம் பிடிச்சி மதுரையில் நான் போயிட்டு இருக்கும்போது என்னை மடக்கிறான்.
ஓ
மடக்கிட்டு நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை திருப்பி அனுப்புகிறான். நானும் என்னவோ சரி நம்ம கான்ட்ரவர்சி வேண்டாம். என்ன சொல்கிறான், நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இப்போ RSS பாஜக கூட்டம் போட்டுருக்காங்க, இது இப்போ போராட்டம் வச்சுருக்காங்க, நீங்கள் போனால் இன்னும் அது வலு சேர்க்குற மாதிரி இருக்கும், அதனால் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னால் நம்மளும் அது சரின்னு சொல்லிட்டு திரும்பிட்டோம். சாதாரணமாக நான் ஒரு நபர் அறிவிக்காமலே போகும்போதே அவ்வளோ எச்சரிக்கையோடு உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் நம்மளை பிக்கப் பண்ணுறான்னு சொன்னால் ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்கன்னும் போது எப்படி கூடினாங்க? அதுவும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவ்வளோ மக்கள் எப்படி வந்து சொல்லுங்கள்?
ம் ம் ம்
அப்போ இது வந்து தமிழக அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எப்படி நடக்கும்?
அப்படி ஓ
யார்கிட்ட காது குத்துனீங்கன்ற நான்.
ம் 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 ம்
இது இந்த கோயில் விஷயம், இந்த தர்கா விஷயம் பார்த்தீங்கன்னா இது பதினாலாம் நூற்றாண்டுலேருந்து இருக்குது. சுமார் எழுநூறு ஆண்டுகளாக அது நடைமுறையில் இருக்குது. அங்கே வந்து நேர்த்தி நேர்ச்சை செய்வதற்கு ஆடு கோழி அறுப்பாங்க, அந்த சந்தனக்கூடு நடத்துறது, இது எல்லாமே உண்மைதான்.
ம் ம்
அது பிறகு இவங்க வழக்கு போடுறது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபதில் வழக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் அது இருபத்தி மூணில் தீர்ப்பாயிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் முப்பதில் வழக்கு போட்டிருக்காங்க, முப்பத்தொன்னில் தீர்ப்பாகுது. அதுக்கப்புறம் பிரிவின் கவுன்சிலுக்கு போடுறாங்க, அங்கேயும் தீர்ப்பாயிடுது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வழக்கு போட்டிருக்காங்க. இது எல்லாமே போட்டு விஷயமே தெளிவாயிடுச்சு, புரியுதுங்களா? ஆனால் இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக அரசு முத முதல்ல முஸ்லீம்களை தடுக்குது. தடுக்கும்போது ஏன் தடுக்கிறீன்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஒரு சர்ச்சை, இப்போ ஒரு கசமசம் ஆகுது.
ம் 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 ம்
உடனே சில பேர் சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. அங்கே உள்ள முஸ்லீம்கள் தான், வெளியிலேருந்து கூட வர வச்சு இல்லை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒன்று திரண்டு போராட்டம் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அந்த போராட்டத்துக்கு பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, RSS பாஜகவுக்கு போராட்டம் பண்ண அனுமதி கொடுக்குறாங்க.
இல்லைன்னு சொன்னால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நீங்கள் தடை போட்டு இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டவே முடியாதுன்ற, கூட்டக்கூடாது.
ஆனா முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் அவங்க உயர்நீதிமன்றத்தை அணுகி அதுக்கப்புறம் போராட்டம் வாங்குற பண்றதுக்கு அனுமதி வாங்கினதாகவும்.
அதை தான் சொல்ல வருது. அதுதான் அந்த சீனுன்ற நான்.
ம்
உயர்நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் அந்த வழக்கறிஞருடைய இது கேட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதாவது பாஜக தரப்புல வச்ச வாதங்களை அப்படியே வழிமொழிஞ்சு ஆமாம் சரி ஓகேன்னு சொல்லியிருக்கார் தமிழக அரசு வழக்கறிஞர் ஜின்னா. மறுத்தே பேசலை. உதாரணத்துக்கு கோழி ஆடு அறுக்கிற விஷயம் வந்து BJP பேசியிருக்கும்போது இவர் என்ன பண்ணணும், இல்லைங்க இந்த கோழி ஆடு அறுக்கிறது வந்து காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம், அது எதை இப்போ நாங்கள் எங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க, அப்படி ஏதாவது இது பண்ணி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா?
ம் ம் ம்
இல்லை இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கல, அமைதியாக இருந்துட்டாங்க. பாஜக வச்ச வாதங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கிச்சு, எதிர்த்தரப்பு திமுகவும் ஏற்றுக்கிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுப்பான்?
ஆனா இது இன்னொரு அயோத்தி மாதிரி ஆயிடக்கூடாது.
ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூடியிருக்கான். எப்படி கூடினா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கக்கூடிய இடத்துல எப்படி கூடினா? அப்போ உன்னுடைய அறநிலையத்துறை தானே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்குது பீஸ் கமிட்டியில், ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னு. உன்னுடைய ஆர்டிஓ தானே முதல்ல தடை உத்தரவு போடுறான். நீதிமன்ற உத்தரவுகள் அத்தனை இருக்கு, அதை நீ படிக்கலையா? சரி, திமுக சார்பாக வழக்கறிஞர் வாதாடினா என்ன வாதாடினா நீதிமன்றத்தில் எப்படி வாதாடி இருக்காங்க? முழுக்க முழுக்க BJP க்கு வர BJP என்ன சொன்னாரோ அதெல்லாம் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. கடைசியாக முடிச்சுட்டு போகும்போது என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஜின்னாக்கு கை கொடுத்து கட்டி பிடிச்சி you are a great genuine அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு போயிருக்காங்க பாஜக வழக்கறிஞர்கள்.
பாஜக. ஓ
Gentleman, you was a great gentleman அப்படின்னு.
ம் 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 ம்
என்னன்னா பாஜகவுக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க, நீதிபதி கேட்குறாரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கீங்கன்னா ஆமாம் போட்டிருக்கோம். இப்போ இவங்க வந்து போராட்டம் பண்ணுன்றாங்களா, அதுக்கு அனுமதி முடியாதுங்க, அது இன்னொரு டேட்டை மாற்ற சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்.
இல்லை நீங்கள் பண்ண சொல்லுங்கள், நான் சொல்லிடுறேன். நான் தமிழக அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்.
ஆனா இப்போ வெளியில சொல்லப்படுறது இது பாஜக பெருசு பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
ஆ
நீங்க இது இல்ல இதை திமுக தான் ஆரம்பித்ததுன்னு சொல்றீங்க.
இல்லை நடுநிலையாக பாருங்கன்ற. நான் வெளியே சொல்கிறது ஒன்று, நான் சொல்கிறது ஒன்றுன்னு பார்க்காதீங்க.
ம் ம் ம்
நடுநிலையாக நீங்கள் பாருங்கள்.
ம் ம் ம்
மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு திடீர் தடை விதிச்சது யார்? பா நானும் சொல்கிறேன், பாஜக அது அரசியலாக பண்ணுது, போராட்டங்களை பண்ணி.
ம் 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 ம்
முதல் முதல் தடை விதித்தது திமுக.
இப்போ இவ்வளோ வருஷமாக இந்த விஷயம் காலம் காலமாக நடந்துகிட்டே தான் இருந்திருக்கு.
அதிமுக ஆட்சியில் கூட தடை விதிக்கலையே.
இப் இப்போ திடீர்னு திமுக இதுக்கு தடை விதிப்பதற்கான காரணம் என்ன வந்தது? அவங்களுக்கு என்ன தேவை?
திமுக வந்து என்ன காரணம் சொன்னால், திமுக வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்குங்க. நமக்கு பிரதான எதிரி பாஜகவை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் நமக்கு இங்கே இலவசமாக ஓட்டு கிடைக்க, சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போடுவான். பிரதான எதிரியாக அவனை கொண்டு வரணும். இப்போ அதிமுக இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுறது, இந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் வச்சு மாரடிக்க முடியல. நம்ம பிரதான எதிரியாக பாஜகவை கொண்டு வந்துட்டோன்னா பாஜக வந்துடும் திமுகவுக்கு போடுங்க, பாஜக வந்துடும் திமுகவுக்கு போடுங்க, மிரட்டி மிரட்டி வாங்கலாம் அப்படின்ற ஒரு குருட்டு எண்ணத்தில் தான் திமுக அப்படி பண்ணுதோன்னு தோணுது எனக்கு.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து பாஜக வந்து ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக விலகி வச்சிருக்கான். அவனுடைய நுண் நுட் அவங்களுடைய அரசியல் நுட்பம்னு சொல்லுவேன் நான். ஏன்னா எங்கேயாவது நின்று திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாவே திமுக வந்து நடு நடுங்கிட்டு உடனே அவங்களுக்கு ஆதரவான நிலைக்கு போயிடுறாங்க. ஏற்கனவே வந்து திருச்சிக்கு பக்கத்தில் திருச்செந்துறைன்ற கிராமம், அந்த கிராமம் முழுக்க வக்போர்டு இடம், அதை கோயில் இடம், இது இது கோயில் இடம், இந்துக்களுடைய இடம், இந்துக்களுக்கு எதிரி திமுக அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணோம், தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டில் தானே வக்போர்டு இருக்குது, நீதிமன்றத்துக்கு போய் உண்மையிலே கோயில் இடமா அல்லது வக்பு இடமான்றது தீர்மானிக்கணுமா இல்லையா? உடனே அந்த கதையை அப்படியே விட்டாங்க. இப்போ அதை மேற்கோள் காட்டி தான் அவன் வக்பு திருத்த மசோதா சட்டமே கொண்டு வந்திருக்கான்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்போது திமுகவுக்கு எதிராக திமுக இந்துக்களுக்கு எதிரி அப்படின்னு பிரச்சாரத்தை முன் வச்சாவே நமக்கு சுலபமாக வந்து வேலை முடிஞ்சிடும் அப்படின்ற BJP உணர்ந்திருக்கான். அதனுடைய ஒரு விஷயமாக தான் நீங்கள் இதை பார்க்கணும். நீங்கள் இப்போ இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறான், இந்துக்களுக்கு எதிரி திமுக ஆய்வுன்னு விட்டான் பாருங்க.
ம் ம் ம்
ஐயாயிரம் பேர் கூடியிருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பொருள் ரெண்டு பேரும் கூட முடியாதுமா.
ம் ம்.
அந்த ஊரில் உணவுனே அஞ்சு பேர் ஒன்று சேர முடியாது. எப்படி கூடினாங்க? எவ்வளோ வாகனங்கள் வந்திருக்கும்? வானத்திலிருந்து தேவதூதர்கள் கூட இருந்து போடலையே அவங்கள. புரியுங்களா?
ஆனா வந்து இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதுக்கு அப்புறமாக அங்க இருக்கிறவங்கள எல்லாரையும் இப்போ பாதுகாப்புக்காக இப்போ ரெண்டு மத கலவரம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டது சரி, வேலூர்ல இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்றாங்க, இங்க இருக்கிறவங்களாம் ஏன் அரெஸ்ட் பண்றாங்கன்ற மாதிரியான கேள்விகள்லாம் கூட வைக்கிறாங்களே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அரெஸ்ட்டே எங்கே பண்ணீங்க? வீட்டு காவலில் வச்சிங்க. வீட்டு காவல் வைக்கிறது என்பது அது ஒரு விளம்பரன்றேன் நான்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க, உங்களை வீட்டு காவலில் வச்சுட்டா நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, எப்போதும் போல் ஃபோன் எடுத்து பயன்படுத்தி எப்படி ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். வெளியே தான் போகக்கூடாது, நீங்கள் தெருவில் தான் போக முடியாது.
ம் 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 ஆமா, வீட்டுக்குள்ளே இருக்கணும்.
அப்போ நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இன்றைக்கி தான் சோசியல் மீடியா இருக்குது, சோசியல் மீடியாவும் உங்கள் தகவலெல்லாம் பரப்புறீங்க. அப்போ உங்களை நூறு இல்லை ஐநூறு பேர் வந்து வீட்டில் வந்து பார்க்கலாம். அப்போ நீங்கள் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம், இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லலாம். இது எல்லாமே நடக்கும்.
ம் ம் ம்.
அப்போ அது ஒரு விதமான விளம்பரமாக தான் நான் பார்க்குறேன் நான். அப்போ நீங்கள் உண்மையிலே வந்து கைது பண்ணணும்னா கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருந்தால் யாரும் வந்து பார்க்க முடியாது, சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண முடியாது நீங்கள். அப்போ இந்த போராட்டத்தை முடக்கியிருக்கலாம். நீங்கள் இதை வந்து வீட்டு காவலில் இருக்கக்கூடிய, நான் கோயம்புத்தூரில் அவரை வீட்டு காவலில் வச்சிட்டேன், இவரை வீட்டு காவலில் வச்சிட்டேன்னு சொன்னால் இது என்ன பிரதமர்களோ ஜனாதிபதிகளுக்கு தான் இப்படியெல்லாம் ஒரு காலத்தில் நடக்கும். அப்போ இந்த அளவுக்கு பில்டப் கொடுத்துருக்கு திமுக பாஜகவுக்குன்னா, இப்போ பாஜகவும் திமுக ஒரே நேர்கோட்டில் தானே பயணிக்குது.
ஆனா ஹெச் ராஜா வந்து ஸ்டாலின் தலைமையிலான தாலிபான் அரசு அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
இல்லை, அப்படி விமர்சனம் பண்ணால் தான் ஸ்டாலினும் என்ன பண்ணுவார், கண்ணை மூடிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்றது. அதை தான் சொல்கிறேன். அந்த நுணுக்கமான அரசியலை பாஜக உணர்ந்திருக்கு.
எங்கே போனாலும் இந்த ஒரு டைலாக் பண்ணுறது.
ம் ம் ம்.
இந்த டைலாக் விட்டேன்னு சொன்னால் உடனே ஸ்டாலின் வந்து சரண்டர் ஆகிடுவாப்பில். அது எதிர்த்து நின்று அரசியல் பண்ணுறதுக்கு உண்டான தைரியம் திமுக கிட்ட இல்லை.
ம் ம் ம்.
உடனே அவங்க அந்த அந்த விஷயத்தில் அப்படியே சரண்டர். இது பல இடத்துல நடந்திருக்கு. இப்போ இது புதுசு இல்லை.
ம் ம்.
கடந்த காலங்களில் வந்து இதே தமிழ்நாட்டில் வந்து மூன்று மத கலவரங்கள் நடந்திருக்கு. அந்த மூன்று மத கலவரமும் திமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கு. அந்த மூன்று மத கலவரங்கள்லேயும் முஸ்லீம்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிறைக்கு போனதும் முஸ்லீம்கள் தான். நாகூர் கலவரம், வீக்களத்தூர் கலவரம், கோயம்புத்தூர் கலவரம், மூன்று கலவரம் திமுக ஆட்சியில் தான் நடந்தது. அப்போது கலவரம் செஞ்சவனை விட்டுட்டான், கலவரத்துக்கு பாதிப்புக்குள்ளான நபர்களே கைது பண்ணி பண்ணி போட்டான் திமுக தான்.
ம் ம் ம்.
அப்போ திமுகவுக்கு வந்து இது கைவந்த கலை உங்களுக்கு. அவனை எதிர்த்து இந்துக்களுக்கு எதிரி அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாவே திமுக அப்படியே உடனே மாறிடுவான். மாறிட்டு என்ன பண்ணான், பாதிக்கப்பட்ட மக்களையும் பாதிப்புக்குள்ளாக்குவான். தேர்தல் நேரத்தில் மட்டும் இனிக்க பேசி அது அந்த இஸ்லாமியருடைய வாக்குகளை நூறு விழுக்காடு தங்களுக்கு சாதகமாக மாற்ற வேண்டிய யுக்தியை கற்று வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ பாருங்க, நேற்று அவ்வளையும் பண்ணிட்டு இன்னைக்கு சேகர்பாபு என்ன சொல்கிறாரு பாருங்க, அண்ணாமலையும் ராஜ் ராஜா போன்றவருடைய சூழ்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு பப்பு ஆகுது. ஏண்டா அந்த பப்பு வேக வச்சதே நீ தானே, இல்லைன்னு சொன்னால் அவ்வளோ கூட்டம் கூட முடியாது. அதுவும் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லி வித்தின் ஒன் ஹவரில் அவ்வளோ கூட்டம் எப்படி கூட்டுவாங்க?
ம் ம்.
அப்போ நீங்கள் அந்த கூட்டத்தை அங்கே கூட்டுறதுக்கு அனுமதிச்சிருக்கீங்க, அரசு கூடி இருக்காங்க அங்கே, புரியுதுங்களா?
ம் ம்.
அவ்வளோ கூட்டத்தையும் ஆமாம் எல்லாம் தெரியாமல் இருக்காது இல்லை, ஏதோ பத்து பேர் இல்லை ஏதோ வீட்டில் போய் ஒழுகி வச்சுக்கிறதுக்கு, புரியுதுங்களா?
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அனுமதி வந்துரும் அப்படின்றது. ஆ ஆ.
அப்போ இது வந்து தமிழக அரசுக்கும் தமிழக இன்டெலிஜென்ஸுக்கும் காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்துட்டு தான் இவங்க விளையாட்டு விளையாடுறாங்க. ஏன் இந்த விளையாட்டுன்ற அதோட நீ சொல்லிவிடு, நாங்களும் BJP கூட சேர்ந்துக்கிட்டு அந்த கோயில் விஷய தர்கா விஷயத்தில் நாங்கள் எதிராக தான் இருக்கோன்னு சொல்லு, எதிர்கொள்கிறோம் உன்னை. BJP மத்தியில் இருக்கும்போது எதிர்கொள்ளும் போது ஒரு ஆப்டால் திமுக உன்னை எதிர்கொள்ள மாட்டோமா நாங்கள்?
அப்படி இருந்தா ஒருவேளை அவங்களுடைய வாக்குகள் போயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ஆ அப்போ வாக்குகளுக்காக தான் நீ இஸ்லாமியர்களை பயன்படுத்துறீங்க.
இப்ப இந்த பிரச்சனையுமே முழுக்க முழுக்க வாக்கு அரசியலுக்காக மட்டும்தான் திமுக கையில் எடுத்திருக்குதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக வாக்கு அரசியலுக்காக பயன்படுத்த, பாஜகவும் வாக்கு அரசியலுக்காக செயல்படுது. உண்மையான பக்தி இல்லை
ம் ம் ம். இல்ல வேற சில ஒரு சில விஷயங்களை மடைமாற்றுறதுக்காக இத வந்து கட்சிகள் கையில் எடுக்குதுன்ற பேச்சு வருது.
இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் நானும் சொல்கிறேன், நீ வேற மடம் மாற்றுறதோ ம மண்ணாங்கட்டி மாத்திரை ஏதாவது மாற்று, அதை எடுத்து இரண்டு சமூகத்துக்கு முன்ன ஒரு குரோதத்தை உருவாக்காதீங்க.
ம் ம். ம் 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 ம்.
காலங்காலமாக சுமார் ஏழு நூற்றாண்டுகளாக அங்கே நடந்துகிட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறையில் உள்ள ஒரு விஷயத்தை இப்போ அவன் வந்து எச்ராஜா அங்கே சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அங்கே தர்காவை இடிக்கணுன்றான். இதே இது வந்து நாங்கள் நின்றுட்டு அங்கே இருக்கக்கூடிய இதை இடிக்கணும் அதை இடிக்கணும்னு சொன்னால் காவல்துறை என்னை விட்டுருமா?
சொல்கிறேன், உங்களுக்கு விட்டுருவாங்களா?
புரியுது புரியுது.
உடனே கைது பண்ணி உள்ளே போடுவீங்களா? அப்போது தர்கா என்பது யாரோ ஒருத்தர் அதை நேசிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களுடைய இது தானே அது. அதை வந்து இடிப்பேன்னு சொல்கிறான்னா எவ்வளோ பெரிய அயோக்கியம். திமுக அரசு அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தது?
ஹெச் ராஜா வந்து இன்னொரு கேள்வி வைக்கிறார், அந்த இடத்துல முதல்ல வந்தது கோயிலா தர்காவா அப்படின்னு சொல்லிட்டு. இது நீங்க எப்படி இது பண்றீங்க?
ஏய், கோயில் வந்துதா தர்கா வந்துதா, நீனும் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, நானும் பெரிய ஆள் இல்லை, புரியுதுங்களா? சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்ன முன்னாடி வந்து தர்கா இருக்குது. அதுக்கு முன்னாடி கோயில் வந்ததில்ல, கோயிலுக்கு முன்னாடி தர்கா வந்ததா, தர்காவுக்கு பின்னாடி கோயில் வந்ததா, இந்த கதையெல்லாம் வேண்டாம்.
ம் ம் ம்
ஏழ்நூறு வருஷமாக இருக்கா இல்லையா? எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை. அனைத்து மதத்தினரும் அன்பாக போயிட்டு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் நடக்குது.
ம் ம்
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை தான் கேள்வி.
சிக்கந்தர் மலைன்னு பேர் மாத்துறதுக்கான முயற்சி இது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
எப்படி சிக்கந்தர் சிக்கந்தர் கெசட்லேயே இருக்குது. அதாவது எயிட்டீன் சிக்ஸ்டி டூ கெசட்டை எடுத்து பாருங்கள், Madurai gazette. Sikandar this whole property in Sikandar hill அப்படின்னு வருது. நேற்று பார்த்துட்டு வந்தேன், எல்லா இதுவும் இருக்குது, டாக்குமெண்ட்டே இருக்குது, புரியுதுங்களா?
ம் ம் ம்
டாக்குமெண்ட்டே இருக்குது. அதனால தான் வந்து சில பேர் சிக்கந்தர் மலைன்றாங்க, சில பேர் கந்தர்வ மலைன்றாங்க, சில பேர் thiruparankundram மலைன்றாங்க, சில பேர் முருகன் மலைன்றாங்க. முருகன் மலைன்றவனுக்கு முருகன் மலை, கந்தர்வ மலைன்னு சொல்லக்கூடிய பாப்பானுக்கு கந்தர்வ மலை, thiruparankundram மலைன்னு சொல்கிறவனுக்கு thiruparankundram malai, சிக்கந்தர்னு சொல்கிறவனுக்கு சிக்கந்தர் மலை அப்படின்னு ஏற்றுட்டு போக வேண்டியதானே? இது யாரும் கான்ட்ரவர்சி வரலையே. அங்கே பஸ் ஸ்டாப்பே சிக்கந்தர் மலை பஸ் ஸ்டாப்புன்னு தான் கேட்குறான், புரியுதுங்களா?
ம் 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 ம்
அதெல்லாம் இன்றைக்கி நேற்று உருவாக்குறதா இருக்குமா சொல்லுங்கள்? கொஞ்சம் லாஜிக்காக யோசனை பண்ணி பாருங்க. அப்போ எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்கிறதுனால அந்த பேர் வருது. ஏதோ இன்றைக்கி நேற்று நம்ம ஏதோ பேர்டு கையில் பென்சிலு பேனா எடுத்துகிட்டு அல்லது பெயிண்ட் எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்து சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலை ஏதுற மாதிரி அதுக்கு எச்ராஜ் எதிர்ப்பு தெரிவிக்க என்ன ஒரு அயோக்கியத்தனமான அரசியல். இதுக்கு வேறு எதனா பொழப்பு பழக்க பிழைக்கலாம் இல்லை இவனுங்க.
அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களே வந்து எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கோம், வெளியில இருக்கக்கூடியவங்க தான் பிரச்சனையை கிளப்புறதுக்காக இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்றாங்க. ஆஹ் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே பிரச்சனை இல்லைங்கிறப்போ இதை ஏன் இது மாதிரியான கட்சிகள் கையில் எடுத்து இதை இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க?
அரசியல் தான். தீ பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊனணும், ஒரு விதமான அரசியல் பண்ணணும்னு நினச்சி அது அரசியல் இறங்கியிருக்கு.
ம் ம் ம்
இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, திமுகவுக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, பாஜக வளர வளர நமக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம். நம்ம என்ன ஊழல் பண்ணாலும் சரி, என்ன மக்கள் விரோத செயல்பாடில் ஈடுபட்டாலும் சரி, நமக்கு வந்து ஓட்டுன்னும் போது நமக்கு தான் வந்து போடுவாங்க. இப்போ எப்படி வட இந்தியாவில் வந்து பாஜக என்னதான் மக்கள் விரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் மக்களுக்கு துரோகம் இழைச்சாலும் அந்த ஓட்டு அவனுக்கு தானே போகுது BJP. அதே மாதிரி வந்து இங்கே வரணுன்றது தான் திமுகவுடைய திட்டம்.
அப்போ வட இந்தியாவில் எப்படி வந்து பாஜக மதத்தின் பேரால நிறைய கலவரங்களை செய்துட்டு இருக்கோ, அப்போ அதை வந்து இங்க தமிழ்நாட்டுல செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து திமுக பாஜகவோடு இணைந்து பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திமுக பாஜக இணைந்து பண்ணுதுன்னு சொல்ல மாட்டேன் நான். ஆனால் தி பாஜகவுடைய செயல்பாடுகளை கண்டும் காணாமல் இருக்குது, ஊக்குவிக்கிறது, செய்யட்டும்னு ஆரம்பித்து வைக்கிறது, அப்போ எல்லாமே இருக்குது திமுக கிட்ட.
ம் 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 மறைமுகமாக சப்போர்ட் பண்றாங்க.
ஆனால் ஆமாம் இருக்குது. ஆனாலும் நாங்கள் வந்து திமுக பாஜகவுக்கு எதிரி, பாசிசத்தை விட மாட்டோம், பாஜகவை விட மாட்டோம், வடநாட்டில் நடக்கிற மாதிரிலாம் இங்கே நாங்கள் விட மாட்டோம்.
ம் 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 ம்
இதெல்லாம் டைலாக். நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களோ, பீஸ் கமிட்டியில் நடந்த விஷயங்களோ, அல்லது முத முதல்ல ஆர்டிஓ விதித்த தடையோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறமானது. இது எல்லாமே திமுக அரசு தான் செஞ்சிருக்கு.
ம் ம் ம்
BJP அவனுக்கு சாதகமாக அவன் பயன்படுத்துகிறான். அப்போ BJP யை பயந்து BJP க்கு பயந்துட்டு திமுக அப்படி நடந்துட்டு இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நான் இப்போ இப்போ அடிக்க போகிறேன், நீ அப்பாலக்காவா இப்போ அழகா போகிறேன்ற மாதிரி ரெண்டு பேரும் கோலி விளையாடணும்.
ம்
இது எதுன்னு ஒன்று தான் நடக்கும்.
ம் ம். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுக்கு திமுக பயப்படுது அப்படின்னா கூட எதனால பயப்படணும் திமுக?
அதான் இந்துக்களுக்கு எதிரின்றாங்க.
அந்த வாதத்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம்.
ஆக்கிட்டு ஒட்டுமொத்த நமக்கு வரக்கூடிய வாக்குக்கு எங்கே போயிடுதோ அப்படின்றதுக்காக.
ம் ம் ம்.
வேற என்ன இருக்கும்?
இப்போ அங்க வந்து எம்பி நவாஸ்கனி அவர்கள் போய் வந்து அங்க வந்து சாப்பிட்டாங்க, இறைச்சி சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுறாங்க.
இல்லை, அது சாப்பிட்டா அவன்லாம் இல்லை, நவாஸ்கனியெல்லாம் போய் சாப்பிடலமாங்க. அவன் அவன் சாப்பிடல, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு வீடியோ போ இது போட்டிருக்கான்.
ம் ம் ம். அது வந்து இவர் கூட போன இவருடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுறாங்க.
அது இப்போ நம்ம கூட
இல்ல அப்படியே அங்க போனாலுமே வந்து இதை வேணும்னே பண்றாங்க, இந்த சமயத்துல அங்க ஏன் வந்து அவர் போய் வந்து இறைச்சியெல்லாம் போய் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
அதான் சொல்கிறேன், நவாஸ்கனி போய், ஏன்னா அந்தளவுக்கெல்லாம் கெத்தான நபரெல்லாம் இல்லை. ஏதோ அப்படி போகிறான், ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு அப்படியே ஒரு சீன் போட்டு வரதுக்கு தான் போனது, அப்படியே வந்துட்டான் இருந்தாலும்.
ம்
அவர் போயிட்டு அங்கே போய் இது பிரியாணி எடுத்துகிட்டு போய் சாப்பிடல, கறி எடுத்துகிட்டு போய் சாப்பிடல, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு போடுறான் அந்த பதிவு. அது இவர் கூட போன ஆளுன்ற மாதிரி BJP, RSS, இந்த நம்ம அண்ணாமலை, எச் ராஜா எல்லாம் வந்து அது ஒரு பில்டப் பண்ணுறாங்க.
ம் ம். திமுக சொல்லி தான் வந்து நவாஸ்கனி அவர்கள் அங்க போய் இதை பண்ணாரு அப்படின்ற ஒரு பேச்சு வருது.
அதுதான் சொல்கிறேன். அது போய் நவாஸ்கனி உட்காந்து சாப்பிட்டாப்பில்லையா, நவாஸ்கனி போனாப்பில்லையா, கறி எடுத்துகிட்டு போனாப்பில்லையா, பிரியாணி எடுத்துகிட்டு போனாப்பில்லையா? நவாஸ்கனி எடுத்துகிட்டு போனால் நம்ம அந்த கேள்வி வைக்கலாம். நவாஸ்கனி எடுத்துகிட்டு போகல, யாரோ சாப்பிட்றாங்க கூட.
ம் ம் ம்
இப்போ நான் கூட வந்து ஒரு ஒரு கட்சியாக ஒரு ஒரு விஷயத்துக்காக ஒரு இடம் பார்வைக்கு போகிறேன். என் கூட பத்து பேர் எங்கள் என் ஆளுங்க வராங்க. அந்த பத்து பேர் கூட பொதுமக்கள் ஒரு பத்து பேர் வர்றாங்க, என் கூட தான் நடந்து வந்து வந்துட்டு இருப்பாங்க. சொல்கிறேன் நான். அப்போ அவங்க என்னுடைய ஆட்களையும் சொல்ல முடியுமா?
ம் ம் ம்.
அதெல்லாம் தப்பு. நவாஸ்கனி வந்து போனாப்புல பார்த்தாப்புல ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாப்புல. அதன் பிறகு இவங்க அதை சாக்கு தானேம்மா இல்லாமல்.
ஒரு உள்நாட்டு போருக்கான வழியை வகுக்கிறாரு நவாஸ்கனி இது மாதிரி செய்யறதன் மூலமாக அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
நீங்கள் தாண்டா பண்ணுறீங்க, BJP தானடா பண்ணுறீங்க இதை. நவாஸ்கனி வந்து அங்கே நின்றுட்டு என்ன இந்து முஸ்லீம்கள் வந்து இது ஆகணும், இதை உடைக்கிறேன் அதை உடைக்கிறேன்னு நான் சொல்கிறேன். நீ தான் அங்கே நின்றுட்டு என்ன பண்ணுற? தர்காவை உடைக்கணும், தர்காவை இங்கேருந்து தூக்கிட்டு போய் வேற எங்கன்னா வைக்கணும், இதெல்லாம் சொல்கிறது நீ தான். நவாஸ்கனி அப்படியே பேசினாப்புல. அப்போ முஸ்லீமுன்னு சொன்னால் உங்களுக்கு இலக்காரம், நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க, அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறா நீங்கள். இல்லை மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அகங்காரம்.
இது தவிர வேறு என்ன இருக்குது? எச் ராஜா கிட்ட, அண்ணாமலை கிட்ட, இது போன்ற நபர்கிட்ட வேறு என்ன இருக்குன்ற நான்
நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து இந்த விஷயம் தொடர்பாக ஒரு நேர்காணல் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, SDPI தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க, அவங்க தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கு அரசியலுக்காக இந்த விஷயத்தை இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், கஸ்தூரி போன்ற நபர்கிட்டலாம் இன்டர்வியூ எடுக்கக்கூடாது. அது ஒன்றுமே தெரியாதுமா, அது பாவம், அது ஏதோ உளரும். ஆனாலும் தன்னை வந்து நானும் ஒரு ஆள், நானும் இந்த விளையாட்டில் இருக்கேன் பாருங்கள், விளையாட்டில் இருக்கேன் பாருங்கன்னு சொல்லிட்டு போவோம். அது என்ன தெரியுது மண்ணை கன்றாவி? ஆக்குன்னா போக்குந்து, கோணின்னா நோனிந்து. நானும் அதை ட்விட்டெல்லாம் பார்த்துட்டு இப்போல்லாம் விளாக் பண்ணிட்டேன் செக்க அப்படின்னு. ஒரு கருத்தியல் ரீதியாக எதுவுமே இல்லையே. அது போன்ற நபர்களை உட்கார வச்சா அது அது எப்படி தான் ஏதாவது ஒன்று பேசணும். அப்போ யார் எஸ்டிபி இப்போ தடை பண்ணாங்கல்ல, பிஎஃப்ஐ அந்த அமைப்பினுடைய அரசியல் பிரிவு, அது மேலே பழிய போடும்.
ம் ம் ம்
என்ன அரசியல் தெரியும்? நான் என்ன சொல்கிறேன், சரி இருக்கட்டும், என்ன பிரச்சனை பண்ணாங்க? எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே தர்கா இருந்ததா இல்லையா? எழுநூறு ஆண்டுகளாக வந்து போயிட்டு வந்துட்டு தானே இருக்காங்க. எழுநூறு ஆண்டுகளாக ஆடு கோழி அறுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. நீனும் இந்த கோர்ட்டு இல்லை, அந்த கோர்ட்டு இல்லை, இந்த கோர்ட்டு, எல்லா கோர்ட்லையும் சுற்றி தானே வந்தீங்க. எல்லா கோர்ட்லையும் செருப்படி வாங்கிட்டு தானே வந்தீங்க. பொத்தி மூட்டி இருக்க வேண்டியது தானே. இப்போ என்ன திமுக மேலே பழிய போட்ட உடனே திமுக நமக்கு சாதகமாக நடந்துக்கோன்றது தானே திமுக எதிரி மாரி காட்டுறீங்க நீங்கள். உடனே திமுக உங்களுடைய இதுக்கு அங்கீகரிக்கிறேன். அதனால தான் அவ்வளோ பெரிய கூட்டத்தை உங்களால் கூட்டி நீங்கள் அங்கே ஒரு போராட்டம் பண்ணிட்டு அதை வச்சு பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு மிரட்டுறீங்கன்னா யாரை மிரட்டுறீங்க? நேற்று அவளே போ கஸ்தூரியே போட்டிருக்கு பாருங்கள், எவ்வளோ கூட்டம் கூடி இருக்கு. ஏன் கூட்டம் கூட்டினா பயந்துடணுமா?
ம் ம்
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. கூட்டத்தை பெருசாக காட்டினா பயந்துடணுமா? இல்லையே. நீ ஒரு ஐம்பதனாயிரம் வருஷம் நீ வாழ போகிறதில்ல, நான் ஒரு ஐயாயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல. சனி இன்றைக்கி நாளைக்குன்னு கிடக்குறோம். இதுதான் வாழ்க்கை, மனிதனோட வாழ்க்கை. ஏன் ஒரு அநியாயமான அக்கிரமமான ஒரு ஒரு விதமான மக்கள், இரண்டு மக்கள் மனசில் வந்து விஷமத்தை கக்கி அந்த விஷமத்தின் மூலிமா கலவரம் ஏற்படுத்தி கலவரத்தின் மூலிமா மக்களுடைய உயிர்களை ஏன் வாங்க துடிக்கிறீங்க? ரத்த வெறி பிடிச்சி ஏன் துடிக்கிறீங்க நீங்கள்?
அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன மாதிரி இது வந்து அடுத்து அயோத்தியா மாறிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அவர் முன் வச்சாரு. இது அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனையாக இவங்க வந்து கையாளுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரையிலும் அதாவது திமுகவும் பாஜகவும் இணைஞ்சு அப்படி செஞ்ச வாய்ப்பு இருக்குது.
இது அந்த அளவுக்கு அவ்வளோ சிவியரா போகும்னு நினைக்கிறீங்களா இந்த பிரச்சனை?
இல்லை, அதுதான் நான் நான் இந்த மாதிரி பிரச்சனை கிளப்புறேன், நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுங்க, நீங்கள் எப்படி பிரச்சனை பண்ணுங்க, இப்படி பண்ண, நம்ம ரெண்டு பேரும் இதிலே விளையாட்டு இருந்தால் நீ மத்தியில் பண்ணுற ஊழலையும் மறைஞ்சிடும், நான் மாநிலத்தில் பண்ணக்கூடிய ஊழலும் மறைஞ்சிடும், நீ மத்தியில் மக்கள் விரோத செயல்பாடுகளும் மறைஞ்சிடும், நான் மாநிலத்தில் மக்கள் விரோத செயல்பாடையும் என்னுடைய மறைக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து கோலி விளையாடுவோம்னு சொல்லி விளையாடி இருக்கலாம்.
அப்போ நம்பி வாக்கு அளிச்ச மக்கள்
என்னைக்கு நம்பி மா வாக்களித்த மக்களுக்கு ஆதரவாக இவனுங்க இந்த அரசியல்வாதிங்க செயல்பட்டுருக்காங்கம்மா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் இதை செயல்படுறதுக்கு. இப்போ கார்ப்பரேட் அரசியல் ஆயிடுச்சு.
பத்து இருபத்தஞ்சி கோடி இருந்தால் தான் ஒருத்தன் எம்எல்ஏ ஆக முடியும், ஐம்பது கோடி இருந்தால் தான் ஒருத்தன் எம்பி ஆக முடியும், குறைஞ்சபட்சம் அஞ்சு கோடி ரூபாய் இருந்தால் தான் கவுன்சிலர் ஆக முடியும். நீங்களும் நானும் வந்து மக்களுக்காக தொடர்ந்து கஷ்டப்பட்டாலும் சரி, ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு எம்பி இல்லை, ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாது நம்மளால். ஏன்னா அப்போ அவ்வளோ கோடிகளை வச்சுருக்கணும், செலவு பண்ணால் தான் நம்மளால் ஆக முடியும்.
ம்.
அப்படி ஒரு கார்ப்பரேட் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கிட்டான், புரியுதுங்களா? அப்போ அந்த அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தன் கவுன்சிலர் ஆகிறான்னா அவன் ஐம்பது கோடி சம்பாதிக்க பார்ப்பான். இருபத்தஞ்சி கோடி செலவு பண்ணி எம்எல்ஏ ஆகிறான்னா அவன் ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பாதிக்க பார்ப்பான். ஐம்பது கோடி செலவு பண்ணி எம்பி ஆகிறான்னா ஒரு ஐநூறு கோடி சம்பாதிக்க பார்ப்பான். இதுதான் இன்றைய நிலை இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.